என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கான்டாக்ட்ல இல்லை. இந்த குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் மாதம்பட்டி ரங்கராஜோட காஸ்டியூம் டிசைனரான ஜாய் கிரிஸில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் தான் 6 மாசம் கர்ப்பமா இருக்கிறதாகவும் அதோட போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால மாதம்பட்டி ரங்கராஜோட ரெண்டாவது திருமணம் மிகப்பெரிய சர்ச்சையில ஆரம்பிச்சது. இப்போ ஜாய் கிரிஸில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. எதுக்காகனா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை அடிச்சு கொடுமைப்படுத்தி துன்புறுத்துறான்னு சொல்லிட்டு சென்னை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஜாய் கிரிசல்டாவும் கோயில வச்சு கல்யாணம் ஆன மாதிரி ஒரு போட்டோவெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நான் 6 மாசம் கர்ப்பமா இருக்கிறேன், நாங்க 2 பேரும் பேரண்ட்ஸ் ஆக போறோம், எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா இதை பத்தி மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரவே இல்லை. இவ்வளவு பெரிய சர்ச்சை ஆனதுக்கு அப்புறமே தன்னோட ஒய்ஃபான ஸ்ருதி கூட சேர்ந்து ரீசெண்டா ஒரு மேரேஜ் ஈவெண்ட்லயும் கலந்துக்கிட்டாங்க. அதனால என் முதல் மனைவி கூட தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கும் ஜாய் கிரிசல்டாவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உறுதியும் செஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா தன்னோட காஸ்டியூம் டிசைனரா இருந்த ஜாய் கிரிசல்டாவை தூக்கிட்டு அவங்களுக்கு பதிலா புதுசா ஒரு காஸ்டியூம் டிசைனரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி Shruti rangaraj இன்ஸ்டாகிராம்ல இப்ப வரைக்குமே ஒய்ஃப் ஆஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற கேப்ஷனை மாத்தவே இல்லை. அதுலயும் பார்த்தோம்னா Shruti rangaraj தன்னோட ஃபேமிலி கூட எடுத்துக்கிட்ட எந்த ஒரு போட்டோஸுமே டெலிட் பண்ணாம தான் இப்ப வரைக்கும் இருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னா ஜாய் கிரிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் கூட மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா 2 பேருமே ஃபாரின் ட்ரிப் போயிருக்கிற மாதிரியும் ஹனிமூன் போயிருக்கிற மாதிரியான நிறைய க்ளோஸான போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ ஜாய் கிரிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மேலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாரு, நாங்க 2 பேருமே சென்னையில உள்ள ஒரு கோயில தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்ப நான் 7 மாசம் பிரெக்னண்டா இருக்கேன், என் கூட சேர்ந்து வாழ வர மாட்டேங்கிறாரு, அதனால இதை பத்தி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணும்போது என்ன அடிச்சு துன்புறுத்துறாரு, தயவு செஞ்சு அவர் மேல நடவடிக்கை எடுங்க, அதுக்கப்புறம் என்னோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வக்கீல் கூட சேர்ந்து சென்னையில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்குமே மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னோட முதல் மனைவி கூட விவாகரத்து ஆகவே இல்லை. இன்னைக்கு பிரஸ் மீட்ல ஜாய் கிரிசல்டா பேசும்போது மாதம்பட்டி ரங்கராஜ் 2 பப்ளிக்கான இடத்துல தன்னை அடிச்சு துன்புறுத்தினதாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்ப ஜாய் கிரிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் கூட ரெண்டாவது திருமணம் ஆயிடுச்சுன்னு பிரெக்னண்டா இருக்கேன் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவு நாளா சோசியல் மீடியால சண்டை போட்டுக்கிட்டு இருந்த ஜாய் கிரிசல்டா இப்ப முதல் முறையா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா இப்ப வரைக்குமே சைலண்டா இருந்த மாதம்பட்டி ரங்கராஜ் இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
இதில் ஜாய் கிரிசல்டா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் நடந்துருச்சு. நானும் அவருமே ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் தான் ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அவர் தன்னோட முதல் மனைவியான ஸ்ருதியை ஜுடிஷியல் செப்பரேஷனாக இருக்கிறதா சொல்லி தான் என்னை கல்யாணமே பண்ணிக்கிட்டாரு. அதை நம்பி தான் அவரையே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அவர் இப்படி என்னை ஏமாத்துவார்னு நினச்சி கூட பார்க்கல. நான் இப்போவுமே புகார் கொடுத்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் அவரோட சேர்ந்து வாழணும், அவர் என்னுடைய குழந்தைக்கு அப்பா. அதனால் எங்களுக்கு திருமணமான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணாததுக்கான முக்கியமான காரணம் அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அவருடைய அம்மா அப்பா என்கிட்ட ரொம்பவே கேட்டுக்கொண்டதுனால தான் அந்த ஃபோட்டோவை நான் ஷேர் பண்ணவே இல்லை.
அப்போ நாங்கள் 2 பேருமே அமைதியான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ எனக்கு சில உண்மைகள் தெரிய வந்ததுனால தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இப்போ கூட நான் இந்த குழந்தைக்காக தான் புகார் கொடுக்கவே வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி என்னுடைய கருவு கலைக்கிற சொல்லி அடிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. இப்போ என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, இந்த வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு அவர் தான் அப்பா, மாதம்பட்டி ரங்கராஜ் தான் என்னுடைய கணவரும் கூட ஜாய் கிரிஸில்டா சொல்லியிருக்கிறாங்க. புகழோட உச்சியில் இருந்த மாதம்பட்டி ரங்கராஜ் இப்போ இந்த 2வது திருமணத்தை ரகசியமாக பண்ணிக்கிட்டதால இப்போ அவரோட பெயரும் டேமேஜ் ஆகி அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தும் இப்போ என்ன ஆக போகுதோ தெரியல.
இப்படி போலீஸ்ல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல என்ன சொல்ல போறாங்க, அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கவும் செய்யணும்.